இந்த சிபிஎஸ் கொண்டு வந்த உடனே ஒரு மாத காலத்திலேயே ஜட்டி ஜியோ என்ற ஒரு பேரமைப்பு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தது. ஏறத்தாழ ஒரு மாத காலம் அந்த போராட்டம் நடைபெற்று இறுதியாக 2/7/2003 அன்று எஸ்மா டெஸ்மா என்ற சட்டங்களை போட்டு ஏறத்தாழ 1.75 லட்சம் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். இளைய தலைமுறைகளுக்கு தெரிவதில்லை. இவங்க என்ன சங்கம் வச்சிருக்காங்க, நம்மளை எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டே இருக்காங்க, நம்ம போனாலும் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, இவங்க என்ன பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு. என்னுடைய இளமை காலத்தில் இந்த போராட்டத்தில் முன்கை எடுத்து நான் இந்த ஆண்டு ஓய்வு பெறும்போதும் கூட இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கை ஜெயிக்கப்படவில்லை. எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுங்களா? ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த இடைப்பட்ட காலத்துல 23 ஆண்டுகளாக பல அரசுகள் வந்து சென்றுள்ளது. எஸ்மாவையும் டெஸ்மாவையும் பார்த்தவர்கள் நாங்கள். அப்போது சட்டசபையில் நம்மளுடைய மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் கண்ணு கெட்டிய தூரம் எனக்கு எதிரிகளே இல்லை என்றார். எதிரிகளே இல்லாத ஒரு சட்டப்பேரவையிலே அவர் இருந்தார். ஒருவர் மட்டுமே சட்டசபை பேரவையிலே, நம்முடைய கலைஞர் மட்டுமே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் ஒருவர் மட்டுமே எதிர்க்கட்சி தலைவர் என்ற நிலையிலும் கூட அவர் வந்து இருக்கும்போது கூட நமக்கு ஆதரவாகத்தான் இருந்தார். ஆனால் என்னவோ தெரியவில்லை, அவர் வந்த பின்னாடியுமே நமக்கு வந்து இந்த சிபிஎஸ் என்ற அரக்கனை ஒழிக்க இயலவில்லை. தொடர்கிறது. கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களுமாய் மத்திய அரசு போட்ட மத்திய அரசு அதை வாபஸ் வாங்கி கொண்டது. நாங்கள் வந்து இப்போது யுனைடெட் பென்ஷன் ஸ்கீமுக்கு நாங்கள் போயிடுறோம், எங்களுக்கு யுனைடெட் பென்ஷன் ஸ்கீம் தான் இனிமேல் அப்படின்னு இருக்கு. அதுல 50% எல்லா ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒன்றும் இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. 50% பென்ஷன் நாங்கள் உங்களுக்கு தருகிறோம் என்று. அதனால நம்மளுடைய ஆசிரியர் மக்களும் அரசு ஊழியர் பெருமக்களும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, பரவாயில்ல 50% கொடுக்குறேன்ட்டாங்க, ஒன்றும் இல்லாததுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. அது என்னவென்றால், உங்களிடம் பிடித்த தொகையை உங்களிடம் நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் பணியாற்றி பெறக்கூடிய உங்களுடைய தொகையில் 40% அவர்கள் எடுத்துக்கொண்டு வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு பென்ஷன் வழங்குகிறேன் என்கிறார்கள். ஏறத்தாழ 60% உங்கள் கையில் வழங்கிவிட்டு மீதமுள்ள 40% ஒரு காலம் உங்களுக்கு கிடைக்காது. அப்பேற்பட்ட ஒரு பென்ஷன் ஸ்கீம் தான் இப்ப வரப்போகுது. நிச்சயமாக அதை கொண்டு வருவதற்காகத்தான் இந்த குழுவை வந்து புரட்டி போட்டு இறுதி அறிக்கைன்னு சொல்லி கொடுத்தாங்க, இடைக்கால அறிக்கைன்னு. ஏங்க 23 வருஷமா எத்தனை குழுக்கள் போடப்பட்டது, அத்தனை குழுக்களிலும் நம்ம நேரடியாகவும் சொன்னோம். இதே இன்றைய முதல்வர் அன்னைக்கு வந்து என்ன சொன்னாரு, நாங்க இருக்க நீங்க போடுங்க, நான் உங்களுக்கு வந்தோடனே நாங்க வந்து புதிய ஓய்வு திட்டத்தை நாங்கள் ரத்து செய்கிறோம் என்று சொன்னார்.
இப்போதும் குழு போடப்பட்டுள்ளது. அதுவும் மறுபடியும் நீட்டிப்பாவே போயிட்டு இருக்கு. இந்த முழுமையான தகவல் எப்போது வரும் என்று எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு 3 மாதங்கள் மட்டுமே இந்த அரசிற்கான முழு உரிமையும் உள்ளது. அதற்கடுத்து அவர்கள் காபந்து அரசில் நமக்கு ஒன்றும் செய்வதாக நமக்கு தெரியாது, நம்ம கேட்கவும் முடியாது. அந்த நிலையில் நாம் எல்லோரும் தேர்தல் கமிஷனுக்கு பின்னாடி நம்ம போயிருவோம். ஜனவரி வந்துட்டனாவே நம்ம தேர்தல் கமிஷனுடைய கண்ட்ரோலுக்கு போயிருவோம். எதுவும் நடைபெற வழி இல்லை. நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களும் அரசூழியர் பெருமக்களும் எதிர்வரும் போராட்ட காலத்துல ஜாக்டோஜியோ எடுக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவு எதிர்வரும் மாதங்கள்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து வேலை நிறுத்தத்தை அவர்கள் முன்னெடுக்க வேண்டும். காலவரையற்ற வேலை நிறுத்தம் ஒன்றே இதற்கான தீர்வாக முடியும் என்பதுதான் எங்களுடைய கணிப்பு. ஏறத்தாழ நான் ஒரு 88லிருந்து இன்னைக்கு 2025 வரை போராடி கொண்டிருக்கின்றோம். காலவரையற்ற போராட்டம் ஒன்றே பல கோரிக்கைகளை வெல்லும் சக்தியாக மாறியுள்ளது. அப்போது இப்போதும் நாம் காலவரையற்ற வேலை நிறுத்தத்துக்கு உள்ளே போகும்போது மட்டுமே இந்த கோரிக்கை வெல்ல இயலும். இது உண்மையாலுமே வாழ்வாதார கோரிக்கை. இந்த வாழ்வாதார கோரிக்கை விட்டு மற்ற கோரிக்கைகள் அனைத்துமே உபரி கோரிக்கைகள் தான். அது இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். நிச்சயமாக இந்த பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தும் வரை அரசூழியர்களும் ஆசிரியர்களும் இந்த 2 மாத காலத்திற்குள் உங்களுடைய முழு பலனையும் காட்டாவிட்டால் நிச்சயமாக இந்த கோரிக்கை வெல்ல இயலாது. தயவு கூர்ந்து உங்களுடைய அந்தந்த சங்க பொறுப்பாளர்கள் எதிர்வரும் நாட்களில் வரக்கூடிய அத்துணை போராட்டங்களிலும் 100% பங்களிப்பை வழங்கிட ஏதுவாக அனைவரையும் தயார்படுத்தும் நிலைதான் இன்றைக்கு நடக்கக்கூடிய வட்டார அளவிலான ஆர்ப்பாட்டம். கருப்பு பேட்ச் அணிஞ்சு இன்னைக்கு நம்ம பண்ணலாம்னு சொன்னாங்க. அப்புறம் கருப்பு பட்டை ஆர்ப்பாட்டம்னாங்க, அப்புறம் வெறும் பட்டை ஆர்ப்பாட்டம்னாங்க. எல்லா வகை போராட்டங்களையும் நாம் சந்தித்து விட்டோம். மாநாடுகளுக்கும் போயிட்டு வந்துட்டோம். அன்னைக்கு ஸ்டாலின் மாநாடு போட்டாரு, போன எல்லாம் திரும்பி வெறுங்கையோட தான் வந்து சேர்ந்தோம். எல்லா வகையான போராட்டங்களையும் எல்லா அரசியல்வாதிகளும் நம்மளுடைய அத்துணை போராட்டங்களையும் மனப்பாடமா தெரியும். நம்மளை விட அவங்க கரெக்டா இருக்காங்க. ஏனோ தெரியவில்லை, எத்தனையோ சிறப்பு திட்டங்கள் கொண்டு வராங்க. இப்ப கூட ஒரு புது சட்டம் கொண்டு வர போறாங்க. எப்படி கூட்டங்களை சமாளிப்பது என்று இந்த 2 நாட்களில் சிறப்பு சட்டங்களை இயற்ற போறாங்க. அந்த சிறப்பு சட்டங்கள் நடைமுறைக்கு வரப்போகுது. எத்தனை பேர் கூட்டம் சேர்த்துக்கலாம், எத்தனை பேர் நம்ம கலந்துக்கலாம், எப்படி அனுமதி வாங்கணும், எப்படி நடக்கணும், இதெல்லாம் வரப்போகுது. 2 நாள்ல தாக்கல் பண்ண போறாங்க. நம்ம 23 ஆண்டுகளாக அரசுக்கு ஆணிச்சை 2 சக்கரங்களை போல நம்ம பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அரசூழியர்களும் ஆசிரியர்களும் அரசிற்கு 2 அச்சாணிகளை போன்றவர்கள். இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அரசு செய்ய மாட்டேன்னுதுன்னா நம்ம யார்கிட்ட போய் முறையிடுறது? அப்ப தொடர்ந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணு கேட்டா இன்னொன்னு கொடுக்குறாங்க. இப்ப நாங்க சிபிஎஸ் கேட்டுட்டோம், எங்க teacher சிபிஎஸ் மறந்துட்டாங்க. இப்போ அடுத்த வேலை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் என்னன்னு தெரியும், எங்கள் ஆசிரியருக்கு TET.
நீ வந்து பரீட்சை எழுதுனாதான் பாஸ் ஆக முடியும். நீங்க ஒண்ணும் இல்லை, 10ஆம் கிளாஸ் பரீட்சை எழுதி 10 நாள் கழிச்சு அதே பரீட்சை இந்த பையன் எழுத சொல்லி 100 மார்க் வாங்க மாட்டான். 100 வாங்கின பையனை 80 தான் வாங்குவான். ஏறத்தாழ 20-25 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு மிக மிக மோசமான ஒரு நிகழ்வினை இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் மறுசீராய்வு மனு போட்ட பின்னாடியும் ஆசிரியர்களுக்கான சிறப்பு tet தேர்வு என்று அறிவிக்கப்பட்டு விட்டது. எங்கள் ஆசிரியர்கள் பாடத்தை நடத்துவார்களா இல்லை அவர்கள் தேர்வுக்கு தயாராவார்களா என்பது அவரவர் கைகளிலேயே இருக்கின்றது. இத்தனைக்கும் காரணம் நம்மிடம் இல்லை ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் மட்டுமே இது வருகிறது. அத்துணை பேரும் ஒற்றுமையாக நின்றால் எந்த அரசும் நமக்கு வந்து நிச்சயமாக அதற்கு ஒரு பதில் கொடுக்கும். இனி வரும் காலங்களிலாவது நம்புங்கள் சங்கங்களை, சங்க தலைவர்களையும் சங்கங்களையும் நம்புங்கள். நிச்சயமாக ஒரு 20 சங்கம் இருந்தா 2 சங்கம் கைகூலியா இருந்தாலும் கூட 18 சங்கத்துக்கார உண்மையா உழைக்கிறான். அதுல 4 சங்கத்துக்காரனாவது நம்மளுடைய மக்களுக்காக நம்மளுடைய உறுப்பினர்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற மிக பெரும் ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு தான் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவருமே அந்த சங்க பொறுப்பாளர்களை பார்க்கும்போது உரிய மரியாதை அளித்து அவர்கள் கூப்பிட்ட வாங்க, அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு கூப்பிடல, காது குத்துக்கு கூப்பிடல, உங்களோட உரிமை பறிபோய் கொண்டிருக்கிறது, ஒவ்வொன்றாக பறிபோய் கொண்டிருக்கின்றது. நாளைக்கு சம்பளத்தை கூட நிறுத்துறதுக்கான வாய்ப்புகளை நீங்களும் கன்சல்டேட் பேல உங்களையும் போட்டு விட்டுருவான். தயவு செய்து உங்களுடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசுகளுக்கு எதிராக நிச்சயமாக நாம் வந்து போராட்டத்தை முன்னெடுத்து நம்மளுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய சம்பளத்தை தான் நம்ம கேட்கிறோம். பென்ஷன் என்பது நம்மளுடைய சம்பளம் தான். நம்மளுக்கு பிடிச்சு வச்ச பிடிபட, அதாவது கொடுபடா ஊதியம்பாங்க, அதுக்கு பேர் தான். கொடுக்க முடியல. இந்த மாதம் சம்பளத்துல 50,000 கொடுக்குறான்னு 25,000 பிடிச்சு வச்சிருப்பா. That is call கொடுபடா ஊதியம். அந்த கொடுபடா ஊதியம் தான் பென்ஷனாக வழங்கப்படுகிறது நீங்கள் சாகும் வரை. அதை கேட்பதற்கு முழு உரிமை நமக்கு இருக்கின்றது. ஆகவே அனைவரும் இதை ஏதோ நம்ம வந்து கவர்மெண்ட் சும்மா கொடுக்க சொல்லி கேட்குது, நம்ம அதனால் நம்ம கொடுத்துடணும் தயவு செய்து நினைக்க வேண்டாம். உங்களுடைய சம்பளம் தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு காலை 8 மணியிலிருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் தொண்டை தண்ணி கீரை சத்தி வாங்கக்கூடிய சம்பளம் தான் உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கான சேமிப்பாகவும் உங்களை வழிநடத்தி கொண்டு செல்வதாகவும் இருக்கும். ஆகவே உண்மையான வாழ்வாதார போராட்டத்திற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரையும் அந்த வட்டாரத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் அனைவரையும் நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். மழை வரும் காரணத்தினால் எல்லோருக்கும் எல்லா கருத்துக்களும் தெரியும் என்ற நிலையில் இந்த என்னுடைய இந்த தலைமையுரை இத்துடன் நான் முடித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக எங்களுடைய அரசூழியர் சங்கத்தினுடைய அண்ணன் சாமிநாதன் தோழர் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன். வாங்க.